அந்த கிரீல கிரீஸ் தடவீங்களே ஏன் தடவனிங்க பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே நீங்க ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா நான் உங்களுக்காக நான் பேசுறேன் எல்லாமே இருக்கு அதை கவனிக்காம வெட்டியாருத்தருக்காக பேசுறீங்க விஜய் வாழ்கின்றீங்க அவரு வாழ்றாரு அவங்க பொன்னாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க அவங்களா வந்து நெடுத்துல நிக்கறாங்க அவங்களா மாநாடுக்கு வந்தாங்க போய் உங்க குடும்பத்தை பாருங்க போங்க வெட்டியாரு குடும்பத்தை பாருங்க நான் விபச்சார கூட மாநாடாது மாநாடுதானே மாநாடு பத்திரிக்கை தானே வருவான் இதுல விபச்சார கூடுமா அது மாநாடுக்கு நான் தான் வருவேன் மாநாடுக்கு நான் தான் வருவேன் விபச்சார கூடுமா இது பத்திரிக்காரன் நான் தான் வருவேன் அங்க தப்புன்னு தான் சட்டி காட்டுறேன் உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்கள் தூக்கி போட்டா ஏன்டா கிரீஸ் கேட்கணும் தரமா வெட்டி இல்லாமல் தரமா விஜய்க்காக வக்காலத்து வாங்கிக்கிறீங்க நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ நல்ல குடும்பத்தை வேலை போன